வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்மந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பல கிரிக்கெட் கணிப்புகள் ஜோதிட ரீதியாக வழங்கியிருக்கிறோம். அந்த வகையில் இப்போ ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சூப்பராக வந்து போயின்னு இருக்குது. சரி, ஐம்பத்தி எட்டாவது மேட்ச்சு ஆர்சிபிக்கும் பஞ்சாபுக்கும் இந்த மேட்ச் வந்து நடக்குது. ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரு எலிமினேட் ஆகிட்டாங்க. பட் இருந்தாலும் ஒரு ஆதரவுக்காக இந்த போட்டி வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது எந்த அளவு சதவீதம் நூறு சதவீதம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து அதை செக் பண்ணணும். ஏன்னா இன்னொரு அப்கமிங் மேட்சஸ் இருக்குது, இன்னொரு பன்னெண்டு மேட்ச் தான் இருக்குது. அந்த பன்னெண்டு மேட்சுக்குள்ளே தெரிஞ்சிடும். பஞ்சாப் கிங்ஸு வர்சஸ் ஆர்சிபி ஒன்பதாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை ஏழு மணி முப்பது நிமிஷம் இமாச்சல பிரதேஷ் கிரிக்கெட் அசோசியேஷன் ஸ்டேடியம் தரம்சலால. அதாவது இந்தமாரி ஒரு ஸ்டேடியத்தில் வந்து நைட்டில் வந்து அதிகமாக மேட்ச் வைக்க மாட்டாங்க, டே மேட்சஸ் தான் அதிகமாக வைப்பாங்க. என்னன்னு தெரில, நைட் மேட்சஸ் வச்சுருக்கிறாங்க. வெயில் காலம்ன்றதுனால வச்சுட்டாங்களா என்னன்னு தெரில. சரி, மேட்ச் ஆரம்பிக்கிற டைம் பிரகாரம் லக்னம் துலாம் லக்னம். அதை கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிடத்துலேருந்து பத்து நிமிடத்துக்குள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் விருச்சிக லக்னத்துக்கு வந்து பயிற்சி ஆகிடும். அதன்படி பார்த்தோன்னா மேட்ச் ஆரம்பிக்கும் போதே ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு விக்கெட் விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயே முதல் ரெண்டு ஓவருக்குள்ளார ஒரு விக்கெட் விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி நான் சொல்கிறேன். மேஷத்தில் சுக்கிரன் சூரியன், ரிஷபத்தில் குரு சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு புதன் செவ்வாய். லக்னம் நட்சத்திரப்புள்ளி விசாகம் மூன்று, சூரியன் பரணி நான்கு, சந்திரன் ரோகிணி இரண்டு, செவ்வாய் உத்திரட்டாதி மூன்று, புதன் ரேவதி நான்கு, குரு கிருத்திகை இரண்டு, சுக்கிரன் பரணி இரண்டு, சனி பூரட்டாதி ஒன்று, ராகு ரேவதி ஒன்று, கேது அஸ்தம் மூன்று அப்படின்ற இடத்துல எல்லாமே இருக்கிறாங்க கிரகங்கள்லாம். அதாவது நான் சொன்ன மாதிரி லக்னம் வந்து மூணு ராசியில் பயணிக்குது. அதில் வந்து முதல் ராசியில், அதாவது துலா ராசியில் முதல் ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கிறதுனால அந்த பத்து நிமிஷத்துல வந்து லக்னம் மாறும்போது ஒரு விக்கெட் விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யார் ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்சாலும், பஞ்சாப் பிடிச்சாலும் சரி, ஆர்சிபி பிடிச்சாலும் சரி. இன்றைக்கி ஆ பஞ்சாப் டீமில் நீ விளையாட்டுக்கு பாசிபிலிட்டிஸ் உள்ள பிளேயர்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். Jonny Bairstow, Rilee Rossouw, Shashank Singh, Sam Curran, Jitesh Sharma, Ashutosh Sharma, Harpreet Brar, Harshal Patel, Kagiso Rabada, ராகுல் சகர், அர்ஷ்தீப் சிங், பிரப்சிம்ரன் சிங். இவங்களாம் வந்து பஞ்சாப் கிங்ஸ் டீமுக்காக விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் உள்ள பிளேயர்ஸ். ஆர்சிபி டீமில் Virat Kohli, Faf du Plessis, Glenn Maxwell, Will Jacks, Cameron Green, Dinesh Karthik, Karan Sharma, Swapnil Singh, Yash Dayal, Vyshak Vijayakumar, முகமது சிராஜ் இம்பேக்ட் பிளேயராக வந்து இந்த ரஜத் பட்டிடார் அவர்கள் வந்து வருவாங்க. ஓகேங்களா? டாஸ் வந்து யார் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆர்சிபி டீம் டாஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெஸ்ட் பிளேயர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் செகண்ட் பேட்டிங்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபில்டர் ஆகிடுவாங்க. அந்தபடி பார்த்தீங்கன்னா யார் டாஸ் வின் பண்ணுறாங்களோ அவங்க வந்து சூஸ் பண்ணுவாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங்கா செகண்ட் பேட்டிங்கான்னு சொல்லிட்டு. டாஸ் போட்டதுக்கப்புறம் நான் வந்து கிளியரான அப்டேட் வந்து டெலிகிராம் சேனலில் தரேன். நேற்று வந்து நம்ம சொன்னதில் மூணு பேர் வந்து நல்லா விளையாடுவாங்க. மிஸ் பண்ண பிளேயர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து மிஸ் பண்ணிட்டோம். இந்த அபிஷேக் சர்மா அவர் மட்டும் நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். ஆயுஷ் பதோனி இந்த ரெண்டு பேரும் வந்து மிஸ் பண்ணியிருப்போம். பட் அவங்க ரெண்டு பேருமே பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணாங்க. பட் நம்ம ஸ்டார் போட்ட மூணு பிளேயர் தான் கேமே சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. கேப்டன் சாய்ஸ் அவங்க கொடுக்குறோம் எப்பயுமே man of the match captain choice இப்படி கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது அந்த டெலிகிராம் சேனல் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். டிராவிஸ் ஹெட் வந்து அதே போல் வந்து நேற்று மேன் ஆஃப் the match வந்து வாங்கிட்டார். டிராவிஸ் ஹெட்டு ஒரு ஸ்டார் பிளேயராக கொடுத்துருந்தோம். புவனேஸ்வர் குமார் ஒரு ஸ்டார் பிளேயராக கொடுத்துருந்தோம். ரெண்டு பேருமே பயங்கரமான ஒரு இம்பேக்டை வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. அதை தவிர்த்து நிக்கோலஸ் பூரன் அவர் ஒரு நாற்பத்தெட்டு ரன் அடிச்சிருந்தார். இவங்களாம் வந்து ஸ்டார் பிளேயராக சொல்லியிருந்தோம். நேற்று நம்ம சொன்னதுலேயே ஒரு எட்டு ஒம்பது பேர்கிட்ட பிளேயிங் லெவலில் ட்ரீம் லெவலில் வந்து வந்திருப்பாங்க. நம்ம ப்ரெடிஷன் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் நேற்று. இன்றைக்கி அது போல் சொல்கிறேன், டெலிகிராம் சேனலில் வருதா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு பன்னெண்டு மேட்ச் தானே இருக்குது, கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு மேட்சஸ் கடந்தாச்சு. இந்த சீசன் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த சீசனில் கூட நம்ம க அதை நம்ம பிடிச்சிடலாம். ஓகேங்களா? வேர்ல்டு கப்பில் கூட அதை நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். ஜானி பேரிஸ்ட்ரோ ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்தாலும் சரி, ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்தாங்கன்னா ஓகே, செகண்ட் பேட்டிங் எடுத்தாங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு ரன் அடிப்பார். ஷஷாந்த் சிங்கு ஃபஸ்ட் பேட்டிங்கில் ஒரு ஆவரேஜாகவும் செகண்ட் பேட்டிங்கில் நல்லாவும். எல்லாரும் சொன்னதுக்கு தேவையில்ல, நான் பதினோரு பேரை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஒரு ரெண்டு ஆப்ஷன் சொல்லுவேன், டெலிகிராம் சேனலில் கிளியராக சொல்லிடுறேன். ஓகேங்களா? Jonny Bairstow, Shashank Singh, Ashutosh Sharma, Harpreet Brar, Kagiso Rabada, ராகுல் சகர் இவங்களும் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சைடில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாங்கன்னா விராட் கோலி வந்து ஆவரேஜாகவும் செகண்ட் பேட்டிங்கில் ஒரு கேப்டனாகவும் செயல்படுவார். அதாவது அதிக ரன் எடுக்கிறதுக்கு செகண்ட் பேட்டிங்கில் வாய்ப்பு இருக்குது. ஃபாப் டுப்ளெசிஸ்னால் ஃபஸ்ட் பேட்டிங்கில் அதிகமாக ரன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Glenn Maxwell, Cameron Green, Karan Sharma, Yash Dayal வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாருன்னா, அதாவது பஞ்சாப் கிங்ஸ் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாங்கன்னா யாஷ் டயல் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணுறாங்கன்னா ஒரு கேப்டன் மாதிரி ஒரு சூப்பராக வந்து பவுல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. போத் இன்னிங்ஸ்லேயும் ஓரளவு ஆவரேஜாக பர்ஃபார்ம் பண்ணிடுவார் இன்றைக்கி யாஷ் டயால் அவர்கள். ஓகேங்களா? அதனால் யாஷ் டயாலை வந்து ஒரு நல்ல ஒரு இதுவாக வந்து பயன்படுத்தி பார்க்கலாம். நம்ம யார் இதை வந்து ட்ரீம் லெவனில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாதீங்க, செக் பண்ணி பாருங்கள். இனிமேல் இனிமேல் தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும். முகமது சிராஜ் அவர் வந்து போத் இன்னிங்ஸ்லேயும் ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யார் யார் சொல்லியிருக்கேன்? Jonny Bairstow, Shashank Singh, Ashutosh Sharma, Harpreet Brar, Kagiso Rabada, ராகுல் சகர். ஃபர்ஸ்ட் பேட்டிங் எடுத்தாங்கன்னா ஆர்சிபி கிளென் மேக்ஸ்வெல் ஃபாப் டுப்ளசிஸையும், செகண்ட் பேட்டிங் எடுத்தாங்கன்னா விராட் கோலி. ஸோ ஒரே பிளேயர் தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் Glenn Maxwell, Cameron Green, Karan Sharma, Yash Dayal அவர்கள், முகமது சிராஜ் அவர்கள். பன்னெண்டு பிளேயர் சொல்லியிருக்கிறேன்னா ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனல் பிளேயர் சொல்லணுமே. சாம் கரன் அவர்களை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து கிளியரான அப்டேட்டு டாஸ் போட்டதுக்கப்புறம் யார் ஃபர்ஸ்ட் பேட்டிங் செகண்ட் பேட்டிங் சொல்லிட்டு சூஸ் பண்ணி டெலிகிராம் சேனல் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏழு மணி பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வந்துடும். அது மேன் ஆஃப் the match யார் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபாப் டுப்ளசிஸ் அப்படின்னா விராட் கோலி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை ஃபர்ஸ்ட் பேட்டிங் செகண்ட் பேட்டிங் பிடித்து பொறுத்து. இல்லைனா வந்து முகமது சிராஜ் அவர்களை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆர்சிபி டீமில் பஞ்சாப் கிங்ஸ் டீம் வின் பண்ணால் ராகுல் சகர் அப்படின்னா ஜானி பேரிஸ்டோ வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? டெலிகிராம் சேனல் லிங்க்கு கீழே இருக்குது. அதில் வந்து நான் எல்லா அப்டேட்டும் பண்ணுறேன். யாஷ் யாஷ் தயால் அவர்கள் கூட மேன் ஆஃப் the match வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் வந்து பஞ்சாப் கிங்ஸ் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்சி ஆர்சிபி ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்ணாங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு அல்லது விக்கெட் அந்த மூணு விக்கெட் கிட்ட எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சேனலை இது வரைக்கும் ச சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும் நண்பர்களே. சரி, இதான் நம்ம கணிப்பு. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச ஆதரவை தாருங்க. காசோ பணமோ கேட்கல. வின்னிங் ப்ரெடிஷனுக்கு அது பெய்டு மெத்தடில் பண்ணியிருக்கோம், அது வேறு. மற்றபடி டாஸு, இந்த பிளேயர்ஸு எல்லாமே வந்து நம்ம இந்த ஃப்ரீயாக தான் வழங்கின்னு இருக்கிறோம். டாஸ் கூட நேற்று சொல்லியிருப்போம் எல்எஸ்ஜி தான் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு அதையும் அதே போல் வின் பண்ணாங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்தாலே போதும், ஒரு ஆதரவு தந்தாலே போதும், ரொம்ப ஒரு உதவியாக இருக்கும். நன்றி.